Hi friends, welcome to Malathi kitchen. இப்போ என்ன செய்யலாம் பார்க்கலாங்க. கடாயில் எண்ணெய் காஞ்சிட்ருக்கு. உடச்ச நொய் எப்படி செய்யலாம் பார்க்கலாம். உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகா, கடுகு இது தாளிச்சிடலாம். பொரியட்டும். பெருங்காயம், கருவேப்பிலை போட்டுடலாம். உடச்ச நொய் இப்போ நான் மிஷினில் கொடுத்து அரைச்சின்னு வந்துட்டேன். அது வந்து 1.5 கப்பு எடுத்துருக்கேன். 1.5 கப்புக்கு 3 கப் தண்ணி ஊற்றணும். டபுளாக தான் ஊற்றணும். உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். தண்ணி கொதிக்கட்டும். இது பச்சரிசி 5 கப்பு பச்சரிசி, 1.5 கப்பு கடலைப்பருப்பு, 25 கிராம் மிளகு, 25 கிராம் சீரகம் மிஷினில் கொடுத்து அரைச்சின்னு வந்துடலாம். உடச்ச நொய் கேட்டால் அரைச்சி கொடுத்துருவாங்க. அதை ஜலிச்சிட்டுலாம் அந்த மாவை எடுத்து வச்சிடலாம். அதை வந்து இப்போ வந்து ஜலிச்சு எடுத்து வச்சது வந்து தண்ணி கொதிச்சிச்சு. அப்படியே ரவா எப்படி கொட்டி தொலாவுறோமோ அதே மாதிரியே இதையும் போட்டு தொலாவிடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம கிண்டிகிட்டே இருந்தால் கொஞ்சம் கட்டியாகிடும். ஏன்னா உடனே தட்டு போட்டு போட்டால் கட்டி கட்டி ஆகிடும். அதனால தான் ஓரளவுக்கு மீடியமாக கட்டியான பிறகு தட்டு போட்டு மூடிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து திருப்பி கிண்டி பார்க்கலாம். எண்ணெய் பத்தலைனா ஊற்றிக்கலாம். இப்போ மூடிடலாம். 10 நிமிஷம் ஸ்லோவில் வச்சு வேகட்டும். இன்னும் கொஞ்சம் ஏடு நல்லா வேணும், நல்லா இந்த உப்புமாவில் ஏடு ரொம்ப நல்லாயிருக்கும் கிறிஸ்பியாக. அப்போ வேணும்னுங்க 15 நிமிஷமாக வேக வச்சுக்கலாம். கேஸ் ஸ்லோவில் இருக்கணும். இப்போ உப்புமா வெந்துச்சுங்க. சூப்பராக இருக்குது இந்த உப்புமா, பாரம்பரிய உப்புமா. அந்த காலத்துலலாம் இந்த மாதிரி தான் மாவு இல்லாத டைமில் இந்த மாதிரி உப்புமா தான் ஈஸியாக செஞ்சுருவாங்க. உடச்ச உப்புமா தான் நல்லாயிருக்கும். இது உடச்ச சட்னி தொட்டு சாப்பிட்லாம். அப்படியும் சாப்பிட்லாம். நம்ம மிளகாலாம் நிறைய தாளிக்கணும், அப்படியே சாப்பிட்லாம். உப்புமா ரெடி ஆயிடுச்சிங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் செஞ்சு பார்த்து எப்படி இருக்குது கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த அளவுக்கு பதம் வெந்துச்சுங்க. இதில் ஏடெல்லாம் இதில் நான் செஞ்சதில் ஏடும் வந்திருக்கு. அது வச்சு சாப்பிடும்போது நல்லா சூப்பராக இருக்குங்க. வாங்க சாப்பிட்லாம்.